Welcome to Global Cars. இன்றைக்கி நம்ம ஷாப்புக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ரிட்ஸுங்க. டீசல் வண்டி. அவுட்லுக்கை பாருங்கள், நல்ல தெளிவாக அட்டகாசமாக வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்கள், அவுட்லுக்கெலாம் பாருங்கள். டீசல் 2015 மாடல். மைலேஜ் வந்து 20லேருந்து 26க்குள்ளே வருங்க. அட்டகாசமாக வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆஃபீஸ் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா vellore டு திருவண்ணாமலை ஹைவேஸில் ஆர்னி போலூர் மெயின் ரோட்டில் அடுக்கம்பாறை ஜிஹெச்சுக்கு அடுத்து சாத்தமரம் வில்லேஜில் இருக்குங்க. ரெடியாக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். அவுட்லுக்கு பாருங்கள். இருக்கிற ஃபியூச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 power window, power steering, central lock எல்லாமே வந்துடுங்க. தெள்ள தெளிவாக அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியோட அவுட்லுக்கு பாருங்கள். ரெடியாக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். நம்ம ஆஃபீஸ் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா vellore டு திருவண்ணாமலை ஹைவேஸில் ஆர்னி போலூர் மெயின் ரோட்டில் அடுக்கம்பாறை அடுத்து சாத்தமரம் வில்லேஜில் இருக்குங்க. வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கு, பவர் ஸ்டேரிங். வாங்க, வண்டியோட இன்டீரியர்லாம் பார்த்துடலாம் வாங்க. தெள்ள தெளிவாக இருக்குங்க வண்டி. ஏசிலாம் working, power window, power steering, seat கவர்லாம் நல்லா தெளிவாக வந்திருக்குங்க. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி சுசுகி ரிட்ஸுங்க. மைலேஜ் வந்து 22லேருந்து 26க்குள்ளே வருங்க. வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா vellore டு திருவண்ணாமலை ஹைவேஸில் ஆர்னி போலூர் மெயின் ரோட்டில் அடுக்கம்பாறை ஜிஹெச்சுக்கு அடுத்து சாத்தமரம் வில்லேஜில் இருக்குங்க. வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. தெள்ள தெளிவாக அட்டகாசமாக வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வர வண்டியெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ரெடி கேஷாக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோங்க. நன்றி, வணக்கம்.